சும்மா நிற்கிற மாதிரி தெரியல அப்படின்னு ஆ அதை அதை கவுன்சிலர் எங்கே முடிக்க மாட்டேங்கான்னு சொல்லி அவங்க
அது என்ன எடுத்துட்டாங்க.
ரெடி பண்ணியிருக்கேன். ஆ ஆ நாங்களே தான் போடுறோம். ம் ம் ம்
ஆமாம்.
என்ன இருக்குன்னா இதில் ஏரியா இந்த பகுதி கோரிக்கையா?
பகுதி கோரிக்கைகள் புறக்கணிக்கிறோம், இந்த மீட்டிங் புறக்கணிக்கிறோம். அப்புறம் இந்த என்ன காரணங்களுக்காண்டி புறக்கணிக்கிறோம், இந்த மூணு வருஷமாக என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம், அதோட அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே
ம்.
நாளைக்கு இது நடத்த மாதிரி மாதிரி நாளைக்கு இது நடத்த போறீங்களா?
என்னென்ன இல்லை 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 கூட்ட போகிறோங்க, ஏகமானதாக போகுது.
அது முக்கியமான கோரிக்கை என்ன இதில் வந்து புறக்கணிக்கிறது என்ன கோரிக்கை என்னன்னா அதில்?
ஆமாண்ணே, முக்கியமான இப்போ இன்னைக்கு மழை பெஞ்சாலும் வேந்தாங்குளத்துக்கு அது அந்த வேந்தாங்குளத்துக்கு தண்ணி போகிற அந்த பாலத்தில் இருக்கிற அந்த முகத்துவாரத்தையே கிழக்கு பக்கம் ரெண்டு வருஷமாக அந்த ஸ்கீம் ரோடு இருக்குது, அதில் அதுக்காண்டி போராடிட்டே இருந்தோம்.
ஆ ஆ
மாவட்ட ஆட்சித்தலைவர் கோர்ட்டு உத்தரவு இருக்குது, அதை கையகப்படுத்தி எடுங்கன்ட்டு. மாவட்ட ஆட்சித்தலைவர் கடந்த ஏழு எட்டு மாதமாக ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே விசாரணைக்கு அப்புறம் அப்படியே வச்சிருக்கிறாரு. உயிர் சேதம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சொட்டு தண்ணி கூட வேந்தாங்குளத்துக்கு போய் சேராது.
ம்
ஃபோட்டோ எவிடன்ஸோட கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சொல்லி கேட்டு மூணு வருஷமாக அதுக்கும் போராடிட்டு இருக்கோம். அதுக்கும் இந்த இந்த தடவை இப்போ வரைக்கும் எந்த விதமான ஒரு முடிவும் வரலை.
ம்
முத முதல்ல சிஎம் சொல்லி வார்டு சபா கூட்டம் நடத்த சொன்னாங்க.
ம்
உடனே நடத்தி நூற்றி பதினேழு பேர் வந்து நல்லா கிராண்டாக பண்ணோம்.
ம்
மக்கள் எல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக ஈடுபாடோடு வந்தாங்க. நான் இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அதில் ஒரு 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 not not one percentage கூட அதில் எதுவும் ஸ்டெப்பு ஃபார்வர்ட் ஆகலை.
ம்
அதேமாதிரி பெருமாள்புரம் சி காலனி டேங்க் இருக்குது.
ம்
அந்த டேங்க் நாற்பத்தி ரெண்டாவது வார்டு பக்கத்து வார்டில் இருக்குது. நாங்கள் நாற்பத்தொன்னாவது வார்டு. அதில் பெருமா மகிழ்ச்சி நகர் பம்பிங் ஸ்டேஷனில் பம்பிங் சம்பில் இருந்து டைரக்ட் பம்பிங் லைன் கேட்டோம்.
ம்
அது கூட இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஸ்டெப்பும் நடக்கலை. ஆனால் திருப்பி திருப்பி இதே மாதிரி கூட்டம் நடத்துறதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு மக்களே வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி வெறுத்து போய் எதுக்கு சும்மா கண் துடைப்புக்காண்டி நடத்தணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி மக்கள் சொன்னாங்க. ஒன்று. ரெண்டாவது, டுவெண்ட்டி ஃபோர் செவன் தண்ணிக்கு இருபத்தெட்டு கோடி ரூபா செலவழிக்கிறாங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி கொடுக்க போகிறோன்ட்டு. ஆனால் இதே ஏரியாவில் இன்னைக்கு டேட்டில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஒன்றரை மணி நேரம் கொடுக்க முடியல. ஒரு லேண்டஸ் ஆஃப்னு ஒரு கம்பெனிக்கு இருபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு தேவையில்லாத திட்டம். மக்கள் யாருமே கேட்கல, இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி கேட்கல, ஒரு ஒன்றரை மணி நேரம் தண்ணி தான் கேட்குறாங்க. ஒரு டெய்லி ஒன்றரை மணி நேரம் கரெக்டாக டைம் கொடுத்தா போதும்னு கேட்குறாங்க. அதை கூட கொடுக்கல. இந்த மாதிரி பேசிக் அடிப்படை இதே வந்து சரி கிடையாது. அதனால இன்னைக்கு அந்த இந்த கூட்டத்தை இதை வந்து தெரியப்படுத்தணுங்கிறதுக்காண்டி, அதாவது அவங்க கவனத்துக்கு கொண்டு போனோம். அன்னைக்கு மினிஸ்டர் போன மாதம் வந்திருந்தாங்க, எல்லாரும் வந்து பார்த்தோம், மக்கள் எல்லாம் கூட்டி போய் பார்த்தோம். அதிகாரிகள் வந்து கமிஷனர் மேடமும் எஸ்சி சார் கண்ணன் சாரும் ஆறு மாசத்துல இது டேங்க் ரெடி பண்ணி கொடுத்துறோம். நாங்கள் இது கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஆச்சு அவரை பார்த்து. இன்னைக்கு வரைக்கும் அதில் ஒரு ஸ்டெப்பு கூட இது பண்ணி வைக்கல. சும்மா அவங்க கிட்ட சொன்னதோட சரி. அது மாதிரி இந்த ஒவ்வொரு கூட்டமும், அது வாட்ஸ்அப்பா கூட்டமாக இருக்கட்டும், மேலப்பாளையம் மண்டல கூட்டத்துக்கு, நான் இப்போ இந்த பெட்டிஷனில் வந்து எல்லா காப்பீஸும் வச்சிருக்கிறேன், எல்லா காப்பீஸும் நகல் போட்டு வாங்கி வச்சிருக்கிறேன். எந்த விதமான காரியங்களும் நடக்கலை. இது மனம் வெறுத்து இது ஒன்றுமே எந்த காரியங்களும் ஒரு பேசிக் தண்ணி, அடிப்படை தேவை தண்ணி, அது கூட நடக்கலை. அப்படிங்கிறதுனால தான் இந்த கூட்டத்தை இன்னைக்கு வந்து ஒரு வெளியே தெரியணும், அப்படியாவது இந்த இங்கே இருக்கிற பிரச்சனை வெளியே தெரியட்டும் அப்படிங்கிறதுனால பண்ணியிருக்கோம்.
அந்த ஒரு
ரொம்ப முக்கியமானது, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பணிவாக நான் கேட்குறேன், வந்து ஆய்வு பண்ணுங்க. நீங்கள்லாம் படித்து பெரிய பெரிய பதவியில் வந்திருக்கீங்க, உங்களுக்கு அரசாங்கம் கார் கொடுத்துருக்கு, பங்களா கொடுத்துருக்கு, எல்லாம் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒரு மக்களை பாதிக்கிற உயிர் உயிர் சம்பந்தமான விஷயத்துல இவ்வளோ அஜாக்கிரத அஜாக்கிரதையா இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்ததே கிடையாது. அவ்வளோ மெசேஜ் போட்டாச்சு, அவ்வளோ ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணியாச்சு, கோர்ட் ஆர்டர் இருக்கு, அதை படி பேஸ் பண்ணி அவங்க கேஸ் இது என்கொயரி வச்சாங்க, என்கொயரி ரிட்டர்ன்ல கொடுத்துருக்குறோம். எந்த விதமான ஆக்ஷனும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுக்கல. அது மாதிரி வந்தாங்கன்னா எங்ககிட்ட யார் கேஸ் போட்டிருக்கோம், யார் அதில் மக்கள் அடிப்படை பாதிக்கப்பட்ட மக்கள், அவங்களையும் வர சொல்லி கேட்கணும். அவங்களே வந்து ஆய்வு பண்ணிட்டு இந்த ரோடு தேவையில்லை, இந்த தண்ணி போகிற இடம் தேவையில்லைன்னு சொல்லி அந்த மாதிரி முடிவு எடுத்துகிட்டு போனால் இது வந்து மக்கள் உயிர் சம்பந்தமான விஷயம்.
ஹலோ, ஒரு நிமிஷம், ஒரு
மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் நம்ம சிஎம் சாருக்கு, டெப்டி சிஎம் எல்லாத்துக்கும் நான் பணியோட கேட்டுக்கிறேன், உடனே வாங்க, வந்து பாருங்க. நான் சொல்றது ஏதாவது பொய்யா சொல்றேன், தவறா சொல்றேன் அப்படின்னு சொன்னா என்ன தண்டனை கொடுத்தாலும் நாங்கள் அதுக்கு நாங்கள் நான் வாங்குறதுக்கு ரெடி. நான் இது கேட்கறது எல்லாமே மக்களுக்காண்டி தான் கேட்குறோம். தயவுசெய்து இதை புரிஞ்சுக்கோங்க. இதில் உள்ள கஷ்டத்தை, இதில் உள்ள மக்கள் படுற கஷ்டத்தை, வேதனையை புரிஞ்சுக்கோங்க. இதே இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர் பதினேழாம் தேதி பெஞ்ச மழையில இவ்வளோ தூரம் தண்ணி, ஃபுல் தண்ணி, அந்த ரெண்டு மூணு இடத்த உடச்சி விட்டதுக்கு அப்புறம் தான் தண்ணி போச்சு. நிலவழி நீர்வழி பாதை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்போ எப்படி தண்ணி ஒரு மேட்டான பகுதியிலேருந்து குளத்துக்கு போகும்? ஒரு பேசிக் இது கூட இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் ரொம்ப லெத்தாஜிக்காக அந்த விஷயத்தில் செயல்படுறாரு. அவருக்கு என்னோட கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.